மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது, அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
வணக்கம் சார். ஸோ முதல் கேள்வி, தமிழகத்துடைய தேர்தல் சூழ்நிலை இப்ப எப்படி இருக்கு?
இன்னும் தேர்தல் தேதியை அறிவிக்கலையே. தேர்தல் தேதி அறிவித்த பிறகுதான் அதனுடைய நிலைமை தெரியும். இருந்தாலும் தற்போது ஒவ்வொரு கட்சியுமே கூட்டணி அமைக்கின்ற பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இணைந்து ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். தேர்தலுக்கு நாங்கள் ஏற்கனவே தயாராகிவிட்டோம். ஏற்கனவே நான் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஒரு தொகுதிக்கு மேலாக எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு மக்களை சந்தித்து தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் முடுக்கிவிட்டு விட்டோம்.
உங்களுடைய பயணத்துல நானும் பங்கு பெற்றேன், அவங்களும் பங்கு பெற்றாங்க, எங்களுக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்துச்சு எல்லாமே. மக்களுடைய வரவேற்பு எந்த மாதிரி இருந்தது? அஇஅதிமுக இப்ப வந்து என்டிஏல ஒரு பெரிய பார்ட்னரா திரும்பவும் ஆயிருக்காங்க. அதையும் நீங்க தான் தலைமை இருக்கிறதா சொல்றாங்க. அதுல ஏதாவது குழப்பம் இருக்கா?
குழப்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நீங்களே நேரடியாக வந்து பார்த்துன்னு இங்கேயே சொல்லிக்கிட்டீங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எழுச்சி பயணம் மிகச் சிறப்பாக எழுச்சியாக இருந்தது. மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை மக்களுடைய முகத்திலிருந்து அவருடைய எழுச்சி பார்க்க முடிஞ்சது.
சார், ஒரு மாசம் முன்னாடி நீங்க சொன்னீங்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இப்போவும் நீங்க சொல்றீங்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு. ஆனா கொஞ்சம் டேட்டா கொடுக்குறேன் உங்களுக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் கூட மென்ஷன் பண்ணாங்க India Today C voter survey. ரெண்டு டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன். One, that this is Lok Sabha elections. Lok Sabha elections இன்னைக்கு நடந்துச்சுன்னா tamilnaduன்னு என்ன ரிசல்ட் இருக்கும்? செகண்ட்லி, சர்வே சாம்பிள் நம்பர் ரொம்ப சின்னது. ஆனா ஆனா நம்பர்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம்.
This is the India Today C voter numbers. I will just put it on our screens behind as well of what it looked like. Now, if you look at essentially the vote share and uh, the seat share, we'll pull that out one after another so that we can see that. There you have it. thirty-nine parliamentary seats. I'll again highlight that number. It says essentially that for the N D A, it will be one. For the India bloc, அப்படின்னா திமுக, காங்கிரஸ்க்கு thirty-eight இருக்கும். I look at it also as the vote share now.
பாராளுமன்ற எலெக்ஷனுக்காக
Can we pull up the vote share as well? The next one. thirty-three percent for the N D A, forty-five percent for India bloc. Difference இருக்கு சார். அப்படின்னா இந்த நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா திமுகக்கு தான் அட்வான்டேஜ்.
அதாவது ஒவ்வொரு தேர்தலையும் மக்கள் வந்து வாக்காளர்கள் மாறுபட்ட தீர்ப்பு தான் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி தேர்தல் வர சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் ஆட்சிக்கு வரக்கூடாது பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அவருடைய கணக்கு அப்படி இருக்கலாம், மக்களுடைய கணக்கு வேறு மாதிரி இருக்குது. மக்களுடைய கணக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அது இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும்.
சரி, உங்க கணக்கு என்ன சார்? நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சொல்றோம்.
எங்களுடைய கருத்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையான கூட்டணி அமைக்க அமைச்சிருக்கிறோம். எங்களுடைய கூட்டணி நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில் வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்.
சார், அதிமுக ஐ மீன் திமுக இருநூறு சொல்லுது, நீங்க இருநூத்தி பத்துன்ட்டீங்க.
டூ டென்.
ஒரு இடம் தான் சொல்லுச்சு முதல்ல, நீங்க இருநூத்தி பத்துன்றீங்க.
எங்களுடைய கணிப்பு அப்படி இருக்குது, அவருடைய கணிப்பு அப்படி, எங்களுடைய கணிப்பு இப்படி.
சார், இந்த
ஏனென்றால் இந்த ஐந்து ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்கள் எந்த நன்மையும் கிடைக்கல. மக்கள் இந்த ஆட்சிக்கு துன்பத்தை தான் அனுபவிச்சிருக்கிறாங்க.
இந்த
அதனால இந்த தேர்தலில் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குது.
இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு சார்.
ரெண்டு மாசம் கூட இல்ல, தேர்தல் ஒரு மாசம் தான், தேர்தலுக்கு ஒரு மாசம்.
இந்த நேர்காணலுக்கு முன்னாடி சில மக்கள்கிட்ட நாங்க பேச போகும்போது அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம் வந்துட்டு, உங்களுடைய இளமை காலம் பத்தி பல பேருக்கு தெரியாது. சோ உங்களுடைய இளமை காலம் எப்படி இருந்தது, எந்த மாதிரி நீங்க அரசியலுக்கு வந்தீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கேக்குறாங்க.
நான் ஒரு விவசாயி. ஆகவே திரு ஸ்டாலின் மாதிரி அவர் அப்பா திமுக தலைவராக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார், அதனால் அவருக்கு விளம்பரம் கிடைச்சது. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு கிளைக்கழக செயலாளராக என்னுடைய பணியை துவக்கி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக நான் வந்திருக்கிறேன். என்னுடைய உழைப்பால் நாங்கள் வந்து இந்த உயர்வு அடைஞ்சிருக்கிறோம். அதே போல சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், அதுக்கு பிறகுதான் முதலமைச்சரை மக்கள் அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அவருடைய அவர் வந்த பாதை வேற, நான் வந்த பாதை வேற.
இந்த
அவர் அரசியல் பின்புலம் இருந்தது. எங்களுக்கு எந்த அரசியல் பின்புலமும் இல்லை. அவருக்கு பணபலம், அதிகார பலம், அரசியல் பின்புலம் இருந்து அவர் அந்த பதவியை வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அவரும் எம்எல்ஏ, நானும் முதல் எம்எல்ஏ, ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் எம்எல்ஏ ஆனோம். ஆனா அவர் வந்த வழி வேற, நான் வந்த வழி வேற.
இந்த பயணத்துல க- இப்போ நீங்க வந்து இந்த மொத்த பயணத்திலயுமே கடைசி ஒரு மாதத்துல மட்டும் சில கடினமான முடிவுகள் எடுக்க நேர்பட்டதா? ஏன்னா
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
வணக்கம் சார். ஸோ முதல் கேள்வி, தமிழகத்துடைய தேர்தல் சூழ்நிலை இப்ப எப்படி இருக்கு?
தேர்தல் தேதியை அறிவிக்கலையே. தேர்தல் தேதி அறிவித்த பிறகுதான் அதனுடைய நிலைமை தெரியும். இருந்தாலும் தற்போது ஒவ்வொரு கட்சியுமே கூட்டணி அமைக்கின்ற பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இணைந்து ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். தேர்தலுக்கு நாங்கள் ஏற்கனவே தயாராகிவிட்டோம். ஏற்கனவே நான் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஒரு தொகுதிக்கு மேலாக எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு மக்களை சந்தித்து தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் முடுக்கிவிட்டு விட்டோம்.
உங்களுடைய பயணத்துல நானும் பங்கு பெற்றேன், அவங்களும் பங்கு பெற்றாங்க, எங்களுக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்துச்சு எல்லாமே. மக்களுடைய வரவேற்பு எந்த மாதிரி இருந்தது? அஇஅதிமுக இப்ப வந்து என்டிஏல ஒரு பெரிய பார்ட்னரா திரும்பவும் ஆயிருக்காங்க. அதையும் நீங்க தான் தலைமை இருக்கிறதா சொல்றாங்க. அதுல ஏதாவது குழப்பம் இருக்கா?
குழப்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நீங்களே நேரடியாக வந்து பார்த்துன்னு இங்கேயே சொல்லிக்கிட்டீங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எழுச்சி பயணம் மிகச் சிறப்பாக எழுச்சியாக இருந்தது. மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை மக்களுடைய முகத்திலிருந்து அவருடைய எழுச்சி பார்க்க முடிஞ்சது.
சார், ஒரு மாசம் முன்னாடி நீங்க சொன்னீங்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இப்போ நீங்க சொல்றீங்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு. ஆனா கொஞ்சம் டேட்டா கொடுக்குறேன் உங்களுக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் கூட மென்ஷன் பண்ணாங்க India Today C voter survey. ரெண்டு டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன். One, that this is Lok Sabha elections. Lok Sabha elections இன்னைக்கு நடந்துச்சுன்னா tamilnaduன்னு என்ன ரிசல்ட் இருக்கும்? செகண்ட்லி, சர்வே சாம்பிள் நம்பர் ரொம்ப சின்னது. ஆனா ஆனா நம்பர்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். This is the India Today C voter numbers. I will just put it on our screens behind as well of what it looked like. Now, if you look at essentially the vote share and uh, the seat share, we'll pull that out one after another so that we can see that. There you have it. thirty-nine parliamentary seats. I'll again highlight that number. It says essentially that for the N D A, it'll be one. For the India bloc, அப்படின்னா திமுக, காங்கிரஸ்க்கு thirty-eight இருக்கும். I look at it also as the vote share now.
பாராளுமன்ற எலெக்ஷனுக்காக.
Can we pull up the vote share as well? The next one. thirty-three percent for the N D A, forty-five percent for India bloc. Difference இருக்கு சார். அப்படின்னா இந்த நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா திமுகக்கு தான் அட்வான்டேஜ்.
அதாவது ஒவ்வொரு தேர்தலையும் மக்கள் வந்து வாக்காளர் மாறுபட்ட தீர்ப்பு தான் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் ஆட்சிக்கு வரக்கூடாது பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அவருடைய கணக்கு அப்படி இருக்கலாம், மக்களுடைய கணக்கு வேறு மாதிரி இருக்குது. மக்களுடைய கணக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அது இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும்.
சரி, உங்க கணக்கு என்ன சார்? நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சொல்றோம்.
எங்களுடைய கருத்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையான கூட்டணி அமைக்க அமைச்சிருக்கிறோம். எங்களுடைய கூட்டணி நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில் வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்.
சார், அதிமுக ஐ மீன் திமுக இருநூறு சொல்லுது, நீங்க இருநூத்தி பத்துன்ட்டீங்க.
டூ டென்
ஒரு இடம் தான் சொல்லுச்சு முதல்ல, நீங்க இருநூத்தி பத்துன்றீங்க.
எங்களுடைய கணிப்பு அப்படி இருக்குது, அவருடைய கணிப்பு அப்படி, எங்களுடைய கணிப்பு இப்படி.
சார், இந்த
ஏனென்றால் இந்த ஐந்து ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்கள் எந்த நன்மையும் கிடைக்கல. மக்கள் இந்த ஆட்சிக்கு துன்பத்தை தான் அனுபவிச்சிருக்கிறாங்க.
இந்த
அதனால இந்த தேர்தலில் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குது.
இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு சார்.
ரெண்டு மாசம் கூட இல்ல, தேர்தல் ஒரு மாசம் தான், தேர்தலுக்கு ஒரு மாசம்.
இந்த நேர்காணலுக்கு முன்னாடி சில மக்கள்கிட்ட நாங்க பேச போகும்போது அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம் வந்துட்டு, உங்களுடைய இளமை காலம் பத்தி பல பேருக்கு தெரியாது. சோ உங்களுடைய இளமை காலம் எப்படி இருந்தது, எந்த மாதிரி நீங்க அரசியலுக்கு வந்தீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கேக்குறாங்க.
நான் ஒரு விவசாயி. ஆகவே திரு ஸ்டாலின் மாதிரி அவர் அப்பா திமுக தலைவராக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். அதனால அவருக்கு விளம்பரம் கிடைச்சது. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு கிளைக்கழக செயலாளராக என்னுடைய பணியை துவக்கி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக நான் வந்திருக்கிறேன். என்னுடைய உழைப்பால் நாங்கள் வந்து இந்த உயர்வு அடைஞ்சிருக்கிறோம். அதே போல சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், அதுக்கு பிறகுதான் முதலமைச்சரை மக்கள் அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அவருடைய அவர் வந்த பாதை வேற, நான் வந்த பாதை வேற.
இந்த
அவர் அரசியல் பின்புலம் இருந்தது, எங்களுக்கு எந்த அரசியல் பின்புலமும் இல்லை. அவருக்கு பண பலம், அதிகார பலம், அரசியல் பின்புலம் இருந்து அவர் அந்த பதவியை வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அவரும் எம்எல்ஏ, நானும் முதல் எம்எல்ஏ, ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் எம்எல்ஏ ஆனோம். ஆனா அவர் வந்த வழி வேற, நான் வந்த வழி வேற.
இந்த பயணத்துல இப்போ நீங்க வந்து இந்த மொத்த பயணத்திலயுமே கடைசி ஒரு மாதத்துல மட்டும் சில கடினமான முடிவுகள் எடுக்க நேர்பட்டதா? ஏன்னா
So let's begin. It's going to be a small P P T. I'm trying to do my best within the given time, timeline, to do justice to the long journey that we have seen over the last five years. Now, five years, ladies and gentlemen, it's not been five real years because we've started with COVID. மாண்புமிகு மாண்புமிகு நமது முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற நாளன்று கோவிட் பெருந்தொற்று, அதற்கு முன்னால் இருந்த பத்தாண்டுகளுக்கான அந்த மோசமான ஆட்சியின் சூழலால் பல இக்கட்டான சூழ்நிலையில் நிதிநிலையில் இருந்த அந்த பாதிப்புகளினால் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நமது திராவிட நாயகன் அவர்கள், நமது முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றார். எனவே அந்த ஒரு ஆண்டு எல்லாவற்றையும் சரி செய்வதற்காக எடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு நிதிநிலையை சீர் செய்து மகத்தான வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்த்தார். So in effect, after the COVID year, if you look at governance itself on industrialization, on getting ink on paper.